ஆன்மீக தேடலில் நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து கந்தர் அனுபூதியோட பாடல் பொருள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோ ரெண்டு ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. இன்னைக்கு பாடல் 31லேருந்து பாடல் 35 வரைக்கும் பொருள் விளக்கம் பார்க்க போகிறோம். முதலாவதா பாடல் 31. மயில வாகனமாக கொண்ட முருக கடவுளே, பயனற்ற இந்த உலக வாழ்க்கைன்ற துன்பமே சொரூபமா இருக்கக்கூடிய பிரபஞ்ச மாயையில வீழ கடவாயின்னு என்ன அனுப்பிட்டியே. நான் இப்படி உழல்றதுக்கு முன்னாடி பிறவிகள்ல என்ன தீவினைகள் செய்தேனோ, போகட்டும், நீ சுகமாக இருப்பாயாகன்னு சொல்றாரு. கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா ஒரு உட்பொருளும் இங்க இருக்கு. முற்பிறவில செஞ்ச வினை தான் என்ன இப்போ இப்படிப்பட்ட இன்னல்களை செய்ய வைக்குது அப்படின்ற உண்மையை நமக்கு உணர வைக்குது. ஆனா அப்பவே என்ன தடுத்திருக்கலாம் இல்லையா? நான் தீவினைகளை செய்யறப்பவே தடுக்காம இப்போ தண்டனை கொடுக்கறது நியாயமாகுமா? அனுபூதி பெற்றதுக்கு அப்புறமும் இது மாதிரி பாடுறது நம்மளை போன்றவங்களுக்கு தான் அப்படின்றது விளங்குது. தாழ்வானவை செய்தன தாம் உளவோ அப்படின்றத முருகன் பேர்லையும் ஏற்றி சொல்லலாம். நீ அடியவங்களுக்கு தாழ்வானவைகளை செய்ய மாட்டாயே, என்னோட விஷயத்துல மட்டும் நீ ஏன் இப்படி செஞ்சுட்டா அப்படின்னு சொல்லலாம். பாடல் 32இன் பொருள். கொலை செய்யக்கூடிய தொழிலையே தமது குல ஒழுக்கமாக கொண்ட வேடர் குலத்தில் தோன்றிய பெண் யானை போன்ற வள்ளி பிராட்டியை தழுவுகின்ற மலை போன்ற தோள்களை உடையவனே, கிரவுஞ்ச கிரியை இரு கூறு ஆக்கியவனே, சமயவாதிகளுடன் வாதிட்டு பிணங்கி சாஸ்திரங்களை கலக்கத்துடன் கத்தி அடியேன் ஆகலாமோ? ஏட்டு படிப்பை விழுந்து விழுந்து கற்று வாத பிரதிவாதங்கள்ல சதா ஈடுபட்டு அவதிப்பட்டு ஏட்டு சுரைக்காய் கருக்கி உதவாது அப்படின்றதுக்கு இணங்க நான் இருக்கலாமா? கலைமான் தனது கொம்புகளை காட்டு கொடிகளை சிக்க வச்சுட்டு அதுல இருந்து மீள முடியாம துடிச்சு கதறி வேதனைப்பட்டு கடைசியில வேடன்கிட்ட அகப்பட்டு மரணத்தை சந்திக்கிறது மாதிரி நானும் இன்னல்களை சிக்கி மரணத்தை தழுவலாமா? நுண் கலைகளான சங்கீதம், நடனம், ஓவியம் இந்த மாதிரி ஆவலோட ரொம்ப பரபரப்பா கற்று நானும் மண்டை கர்வம் அடைந்து அகம்பாவத்துடன் வாழலாமா? கலைகளை தந்திர கலை, மந்திர கலை, உபதேச கலைன்னு மூன்று வகையா பிரிக்கலாம். தந்திர கலை அப்படின்றது இறைவனாலேயே அருளி செய்யப்பட்ட ஆகமங்களை கொண்டது. மந்திர கலை அப்படின்றது வழிபாட்டு தேவதைய கை முத்திரை மூலமா ஆவாகனம் செஞ்சு மூல மந்திரத்தை இடைவிடாமல் ஜெபிக்கிறது. உபதேச கலை அப்படின்றது குருமுகமா உபதேசம் பெற்று சமாதி சட்கம்னு சொல்லக்கூடிய நெறி முறையில வாழ்றது. அது என்னலாம்னா சமம், தமம், உபரதி, தீதீட்சா, சமாதானம், சிரத்தை. அதனால இவற்றுக்குள்ள நின்று அனுபூதி அடையாம காலத்தை போக்குறதுல பலன் கிடையாது. வேடர் குலத்தை இங்க சொன்னதுல ஒரு உட்பொருளும் இருக்கு. முன்னாடி சொன்னப்பட்ட கலைகளை அனுசரித்தவங்களுக்கு தான் அனுபூதி கிடைக்கும் அப்படின்னு பதறவும் கதறவும் வேணாம். ஆன்ம பரிபக்குவமே முக்கியமான அம்சம். கொலை செய்யறதே தம்மளோட தொழிலா கொண்ட வேடர் குல வள்ளிக்கு அவளோட தீவிரமான ஆன்மீக பரிபக்குவத்தோட காரணமா தான் முக்தியே கிடைச்சது. இதுக்கு இன்னொரு உதாரணம் வேடன் கண்ணப்பன். முடிவா தீவிர பக்தி தான் தேவையே தவிர கலைகள் எல்லாம் அப்புறம்தான்.
அடுத்ததா பாடல் 33இன் பொருள் விளக்கம். கங்கை ஏந்தி கொண்டு வந்து அழித்து தேவர்கள் பெற்ற வரத்தோட நிமித்தமா அவதாரம் செய்தவனே, மன சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய சம்சார வாழ்க்கை ஐஸ்வர்யம் என்கிற விசித்திரமான காட்டில் வசிப்பதை எப்போது நீங்க பெறுவேன்? மனசுக்கு இசைஞ்ச அழகிய மனைவி மக்களோட நடத்தக்கூடிய இல்வாழ்க்கைய எப்படி சிந்தாகுல இல் அப்படின்னு அருணகிரியார் சொல்லலாம்னு சில பேர் நினைக்கலாம். எவ்வளவுதான் மனைவியும் மக்களும் சுற்றத்தாரும் மனசுக்கு இசையை வாய்க்க பெற்றாலும் முடிவுல அவங்களால கிடைச்ச சுகத்தை காட்டிலும் அவங்கள காப்பாற்றுறதுக்காக நாம பட்ட கஷ்டமே அதிகம் அப்படின்றதுதான் கண்கூடு. மனைவி அப்படின்ற பந்தம் நீண்டுட்டே தான் போய் மக்கள் பேரன் பேத்திகள்னு வளர்ந்துகிட்டே போகும். இதைத்தான் அருணகிரிநாதர் கதிர்காம திருப்புகழ்ல சொல்லி இருக்கிறாரு. விவேக சிந்தாமணியில ஒரு பாடல் பொருள் பத்தி பார்ப்போம். செல்வத்தை தேடுறதுலயும் கஷ்டம், அதுக்கப்புறமா அதை காப்பாற்றுறதுலயும் கஷ்டம். விந்தாடவி அப்படின்றதுக்கு வேறு ஒரு பொருளும் உண்டு. விந்திய மலைக்காட்டுல பல துஷ்டர்களும் கொடிய மிருகங்களும் சஞ்சரிக்கிறது மாதிரி இல்வாழ்க்கையிலும் சொல்லோனா பல இன்னல்கள் நிரம்பி இருக்கிறதுனால அதை விந்தாடவி அப்படின்னு சொல்றாரு. பரமசிவனோட ஞானமும் அவனோட கருணையோட அம்சமான கங்கையும் சேர்ந்து தேவர்களை காக்க தோன்றின வடிவம் தான் முருகப்பெருமான். அதனால அவனை மந்தாகினியோட மைந்தனே கருணாகரனே அப்படின்னு விழிக்கிறாரு. அதனால முருகன் ஞானமும் கருணையும் சேர்ந்த வடிவினன். நமக்கு கருணையோட நித்திய அனித்திய வஸ்துக்களை பிரித்து காணக்கூடிய ஞானத்தை கொடுத்து நம்ம பரகதியில சேர்ப்பான். கந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய பதத்துக்கு பல பொருட்கள் இருந்தாலும் வட்சடித்தல், அதாவது புற பகைவர்களான அசுரர்களை அழிக்கிறது மாதிரி ஆன்ம லட்சணத்திற்கு விரோதிகளான காம குரோதம் முதலிய அக பகைவர்களை சிதறி அடிப்பவன் தான் கந்தன். அதை உணர்த்துற வகையில முருகனை கந்தான்னு அழைக்கிறாரு. பாடல் 34இன் பொருள்: போர் வீரனே, மயில் வாகனனே, ஆறுமுகனே, கங்காதேவியின் மைந்தனே, கருணா வாரிதியே, அலங்காரத்தில் மிகவும் ஈடுபாடு கொண்ட பெண்களின் மீது செலுத்தும் காம இச்சையாகிய துன்மார்க்கத்தில் சென்று என் அறிவு மங்கிவிடாதபடி அடியேனுக்கு வரம் கொடு. தீநெறி என்று குறிப்பிடுறது இங்க பொது மாதரைய குறிப்பிடுறதா கொள்ளணும். அனாத்ம விருத்திகள்ல ஒன்றான காமத்தை போர் செஞ்சு வெல்லணும் அப்படின்றதுனால முருகப்பெருமான சங்க்ராம அப்படின்னு அழைக்கிறாரு. சிற்றின்ப ஆசை விளக்குன தன்னோட மனதுல சுத்த சித்தி சொரூபமான மயில நீ வரணும்னு வேண்டாரு. நம்மளோட புத்தி மாறுபாட்டுக்கு மாயை தான் காரணம். அந்த மாயையை முருகன் வாகனமா கொண்டிருக்கிறதுனால சிகாவல அப்படின்னு அழைக்கிறாரு. ஆறுமுக தத்துவம் எல்லையில்லா மகிமை கொண்டது. அது பற்றின சில குறிப்புகளை பத்தி பார்க்கலாம். கணாபத்தியம், சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், சௌரம்ன்ற வைதிக ஷண் மதங்களுக்கும் முருகனே அதிஷ்டான தேவதை. அதனால அவன் ஆறுமுகன். சிட்சை, கல்பம், வியாக்கரணம், சந்தஸ், ஜோதிடம், நிருத்தம்ன்ற 6 சாஸ்திரங்களுக்கும் முருகனே தலைவன். அதனால அவனே ஆறுமுகன். சதாசிவனோட 5 முகங்களோட பராசக்தியோட முகமும் சேர்ந்து 6 முகம் ஆகுது. அதனால முருகப்பெருமான் சிவசக்தி சம்மேளன ரூபன். வர்ணம், கலை, மந்திரம், பதம், தத்துவம், புவனம்ன்ற 6 அத்துவாக்கள் தான் 6 முகங்களா இருக்குது. குண்டலினி சக்தி எழுச்சி அடைஞ்சு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை அப்படின்ற 6 ஆதாரங்களோட வாயிலா செல்றப்போ எடுக்கக்கூடிய உருவங்கள் தான் முருகப்பெருமானோட 6 முகங்களா ஆனது. சர்வக்ஞை, நித்திய திருப்தி, அனாதியோகம், சர்வ சுதத்ரவம், அலுப்த சக்தி, அனத தத்துவம்ன்ற சட்குணங்கள் தான் 6 முகங்களானது. பக அப்படின்ற சொல்லுக்கு இந்த 6 குணங்கள் தான் பொருள். அதனால தான் ஈஸ்வரனுக்கு பகவான் அப்படின்ற சிறப்பு வந்தது. இதய குகையில வசிக்கிறதுனால இறைவனுக்கு குகன் அப்படின்ற பேரும் வந்தது. இதய ஸ்தானம் தகர ஆகாசம் சொல்லக்கூடிய அநாகத சக்கரமும் அதுதான். அது 6 கோணங்களை உடையது. அதுவே 6 முகங்கள். பாடல் 35இன் பொருள். சந்திரன் மாதிரி பிரகாசிக்கக்கூடிய வதனமுடைய வள்ளி அன்றி வேறு எவரையுமே துதிக்காத கொள்கையை உடையவனே, அண்டர் உலகாதிபதியே, பிரம்மதேவனால் படைக்கப்பட்ட தேகத்தை விடாமல் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து உழலும் வினையை உடையவனாகிய நான் மறுபடியும் கருவில் வந்துவிடாதபடி உயர்கதியை அடைய உனது பாத பங்கயங்களை எப்போது தந்தருளப் போகிறாய்? இருவினையின் பயன் அதை செய்யறதை சென்று அடைவதற்கு காரணமான நியதியே விதி. கருமங்களை செஞ்சு கொண்டிருக்கிற வரைக்கும் பிறப்பும் நீங்காமல் திரும்ப திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கும். பற்றை விட்டுட்டோம் அப்படின்னா அது நீங்கிடும். அவ அகன்றால் வினை நீங்கும். வினை நீங்கினா மறுபிறப்பு கிடையாது. தன்னை விட்டு நீங்காத வள்ளியோட சேர்ந்தே முருகன் உயிர்களுக்கு அனுக்கிரகம் செய்யறான். பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கே அந்த அனுக்கிரகம் கிடைக்கும். அதனால பக்குவம் அடைகிறதுக்கு சரீர அபிமானத்தால வரக்கூடிய இரு வினைகளையும் விட்டுடணும் அப்படின்றதுதான் இந்த பாடலை சுட்டி காட்டுது. இறைவன் தானே விளங்குறப்போ பிரம்மமாய் செயலின்றி இருக்கிறான். இந்த கருத்தை நாமளும் பேச்சு வழக்குல அவன் சிவனேன்னு இருக்கிறான்னு சொல்றோம். சக்தியோட சேர்ந்து செயல்படக்கூடிய போது சலனம் ஏற்படுது. அது காரணமா சிருஷ்டி, ஸ்திதி, லயம்னு தொழில்கள் எல்லாம் ஆரம்பமாகுது. இந்த கருத்தையே ஆதிசங்கரரும் சௌந்தரிய லஹரியின் முதல் ஸ்லோகத்திலேயே சிவ சக்தியாயின்னு சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதனால முருகன் வள்ளியோட பதம் பணிகிறான், தன்னோட சக்தியோட சன்னிதானத்துல தொழில் படுறான் அப்படின்றதே உட்பொருளாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு வீடியோல அடுத்த 5 பாடல்களோட பொருள் விளக்கம் பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.